வீடு வேணுங்களா? புதுசா உங்களுக்கு வீடு வேணுமா? கிரீன் ஹவுஸ்க்கு வாங்க.
வணக்கம் கோவை மக்களே, welcome to green homes. இப்போ நம்ம பார்க்க போற வீடோட லொகேஷனை பார்க்க போறோம். கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டு, ரொம்ப ஒரு லக்கியஸ்ட் சைட் அந்த மாதிரி இது அமையிறது. ஸோ இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெவலப்பான ஏரியாங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். எஸ், இது Irugur கார்பரேஷன்ல அமைஞ்சிருக்கிற வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு மீனா ஃபர்னிச்சர் Ondipudur பாலத்திலிருந்து ஜஸ்ட் உங்களுக்கு one point six kilometre, Saint Joseph மெட்ரிகுலேஷன்ல இருந்து உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் டூ கிலோமீட்டர், உங்களுக்கு Jayendra C B S E school two point eight kilometre, Singanallur உங்களுக்கு four point nine kilometre, Tidel Park உங்களுக்கு எயிட் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர். இருகூருக்கு மொத்தம் மூணு த வாட்டர் டேங்க் இருக்குங்க. இங்கே நம்ம பில்டிங்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட் கிழக்கு பக்கமும் ஒரு ஆப்போசிட்லேயே ஒரு பில்டிங் தண்ணி தொட்டி இருக்கு. உங்களுக்கு நார்த்தன் சைட்லேயும் இப்போ புதுசாக ஒன்று கட்டப்பட்டிருக்கு. ஸோ ரெசிடென்ஷியல் ஏரியா அதிகமாக ஆக தான் இந்த மாதிரி நிறைய வாட்டர் டேங்க் கட்டப்படும். கிரீன் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு கார்னர். கிழக்கு கிடைக்கிறதும் லக்கி, வடக்கு கிடைக்கிறதும் லக்கி. ஸோ இந்த கார்னரா கிழக்கும் வடக்கும் கார்னரா கிடைச்சது மிகப்பெரிய லக்கியஸ்ட் ஒரு சைட். இங்கே கட்டப்பட்ட ஒரு கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்து ஹால், கீழே ஒரு ஹால் மேலே ஒரு ஹால், ரெண்டு ஹால், பதினாறுக்கு பதினாறு ஹால். அதே போல உங்களுக்கு நாலு பாத்ரூம், அவுட்டர்ல ஒரு பாத்ரூம், மூணு பெட்ரூம்க்கு அட்டாச்சு பாத்ரூம். குபேர மூலையில உங்களுக்கு கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம், தேர்ட் ஒரு பெட்ரூம். ஸோ எல்லாமே உங்களுக்கு அழகாக அமைஞ்சிருக்கிற இந்த வீடு உங்களுக்கு மெயினான லொக்கேஷனும் நல்ல பெஸ்டான லொக்கேஷன். இந்த வீட்டோட ப்ரைஸ் செவன்டி செவன் லேக்ஸ்க்கு ஒரு கஸ்டமருக்கு நம்ம பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே போல் உங்களுக்கு கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுக்கலாம். செவன்டி செவன் லேக்ஸ்க்கு இது பெரிய ஒரு மெயின் கோர் சிட்டி. ஏன்னா இருகூரே உங்களுக்கு கார்பரேஷன் ஆயிடுச்சு. செம்மண் பூமி, உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு அடியிலேயே போர்வெல் தண்ணி வந்துடும். போர்வெல் எல்லாம் இன்க்ளூசிவாக தான் நான் சொல்ல ப்ரைஸ் இது. ஸோ இந்த வீட்டை இதை பாருங்க, உங்களுக்கும் வேணும்னா இதே போல் கட்டியும் கொடுக்கலாம். ஸோ ஒரு சிலருக்கு கஸ்டமைசைஸ் பண்ணி பண்ணி தரணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கும் பண்ணி தரலாம் பிடிச்ச மாதிரி. இப்போ நம்ம பார்க்கறது வீட்டோட அவுட்டர் பாத். அவுட்டர் பாத் வாஸ்துப்படி ஒன்று இருக்கிறது நல்லதுதான் எப்பவுமே. ஸோ இந்த கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டில் கட்டப்பட்ட இந்த வீடு போர்ட்டிக்கு உங்களுக்கு பதினஞ்சுக்கு பதினாலு. ஸோ நல்ல உங்களுக்கு ஸ்பேசஸாக இருக்கும். மெயின் டோர் டீ கூடில் வார்னிஷ் பண்ணப்பட்டிருக்கு. வீட்டுக்குள்ளே நம்ம போவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் பதினாறுக்கு பதினாறு. இந்த வீட்டோட டிஸ்கிரிப்ஷன் சிமெண்ட்ஸ் உங்களுக்கு செட்டிநாடு சிமெண்ட்ஸ், உங்களுக்கு சுவிட்சஸ் குந்தனுடைய பிராண்ட் Fybros மாடலர் Switches, ஸோ எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்படும். இதோட கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரிவ்யூவும் நீங்கள் லாஸ்ட்டு வீடியோ முடியும் போது பாருங்கள், தெரியும். சார் எனக்கு இந்த அளவுக்கு பட்ஜெட் எனக்கு பத்தாது, ஸோ எனக்கு கம்மியாக பண்ணணும் பார்த்தீங்கன்னா அப்படி நினைக்கிறவங்களுக்கும் கிச்சன், ரெண்டு பெட்ரூம், அட்டாச்சு பாத், போர்ட்டிகோவோட ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கே ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்தும் பண்ணியும் கொடுக்கலாம். ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். Because ஸ்டார்டிங்லேருந்தே வரப்போது உங்கள் கண்ணாலே உங்களுக்கு குவாலிட்டி சைட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படியும் பண்ணலாம். Forty five lakhs, fifty one lakhs, sixty three, sixty seven, seventy three, seventy eight. So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுவிட்சஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபைப்ரோஸ் மாடலர் சுவிட்சஸ். இப்போ நம்ம ஹால்ல இருந்து மூணு ஆக்சஸில் ஃபர்ஸ்ட் ஆக்சஸ் போக போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்க பார்த்த ஒரு ஹால்லேயே உங்களுக்கு பூஜா செட்டப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. பிரைட்டாக இருக்குது வீடு. Because ஹாலில் கிழக்கு பக்கமும் ஜன்னல் இருக்குது, வடக்கு பக்கமும் ஜன்னல் இருக்குது, தெற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் ஆக்சஸ் ஹால்ல இருந்து நம்ம சவுத் ஈஸ்ட் அக்னி மூலைக்குள்ள என்ட்ரு ஆகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்து பிக்கெஸ்ட் ஒரு டைனிங் கம் கிச்சன். ஸோ இங்கே கிழக்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு, தெற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு, வடக்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு. அக்னி மூலையில் இருக்கிற இந்த கிச்சன் உங்களுக்கு நல்ல வெளிச்சமா இருக்கு. உங்களுக்கு கபோர்டு ஒர்க்ஸும் உங்களுக்கு overhead cabinet, lower cabinet, middle cabinet எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. At the same time R C C lab provide பண்ணப்பட்டிருக்கு. உங்களுக்கு வெளிச்சம் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. எல்லா பக்கமும் ஜன்னல் இருக்கிறதால உங்களுக்கு கார்னர் வாஷ் பேஷன்ஸ் உங்களுக்கு டைனிங்கை நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தும் பார்த்து பண்ணிக்கலாம். பிரைட்னஸ் என்ட்ரினஸ் எவ்வளோ இருக்குன்றதை பாருங்க. ஹால், கிச்சன் எல்லாமே ஃபுல் பிரைட்னஸாக இருக்கு பாருங்க. ஃப்ளோரிங்க்கு உங்களுக்கு double charging I ceramic tiles உங்களுக்கு விட்டிஃபைட் டைல்ஸ் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. டபுள் சார்ஜிங் டைல்ஸ். கிச்சனில் உங்களுக்கு கிழக்கு பக்கமும் சுவிட்ச் போர்ட், உங்களுக்கு தெற்கு பக்கமும் சுவிட்ச் போர்டு இருக்கு. உங்களுக்கு வடக்கு பக்கமும் சுவிட்ச் போர்ட், பேக் சைடு உங்களுக்கு மேற்குலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடிஷ்னலாக பாயிண்ட்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு Kundan பிராண்டோட ஃபைப்ரோஸ் மாடலில் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கிச்சன் எவ்வளோ பிரைட்டாக இருக்கு பாருங்க. லேடிஸ் சமைக்கும் போது நல்ல பிரைட்னஸ் என்ட்ரி ஆகணும், வென்டிலேஷன் நல்லா இருக்கணும். அப்போதான் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். நல்ல உங்களுக்கு கிச்சன் டாப்பும் உங்களுக்கு உங்களுக்கு ஹரிசாண்டல் நோசிங் இல்லாமல் வெர்டிக்கல் நோசிங் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ தண்ணிலாம் மேலே உங்கள் ட்ரெஸ்ஸில் ரொம்ப தெரிக்காம அப்படியே ஸ்டாப் ஆயிரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிடில் கேபினெட், லோயர் கேபினெட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி உங்களுக்கு leading fourteen banks, S B I, Indian, Canara, H D F C, I D B I, உங்களுக்கு ப்ரொஃபைலுக்கு எது சூஸ் ஆகுதோ அதை பார்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். சரி, நீங்கள் பாருங்கள், ப்ரைஸஸ்லாம் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறதால எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் இடத்த உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணி வீட்டை வாங்குறீங்களோ அதுக்கு அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல விஷயம். ஸோ புதுசாக ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தாலும் முதல்ல உங்களை லேண்டை உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அந்தந்த ஸ்டேஜில் உங்கள்கிட்ட இருந்து பணம் உங்களுக்கு ரிசீவ் பண்ணி லிண்டல் ஸ்டேஜு, பிளாஸ்டிங் ஸ்டேஜ் எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி ரூஃபிங் உங்களுக்கு அமௌண்ட் கரெக்டாக பண்ணி பண்ணப்படும். அப்படியும் உங்களுக்கு லாஸ்ட் மந்த் கூட ரெண்டு வீடியோஸ் அந்த மாதிரி போடப்பட்டிருக்கு. ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்களுக்கு வீடை கட்டி கொடுத்தது. ஸோ இப்போ நம்ம ஹாலுக்கு வந்திருக்கிறோம். ஸோ ஹால்ல இருந்து செகண்ட் ஆக்சஸ் சவுத் வெஸ்ட் குபேர மூலையில் என்ட்ரி ஆயிருக்கும். ஸோ இது குபேர மூலையில் இருக்கிற பெட்ரூம். இது ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்கு. மாடியிலையும் குபேர மூலையில் ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. மூணு பாத்ரூமுக்கும் உங்களுக்கு பெட்ரூம்க்கு அட்டாச்சு பாத் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்கேயே உங்களுக்கு குபேர மூலையில் இருக்கிற பெட்ரூம்க்கு மேற்கு பக்கம் ஜன்னல் இருக்கு. வெளிச்சம் நல்லாவே என்ட்ரு ஆகுது. இது ஒரு அட்டாச்சு பாத். ஸோ இதோட சைஸ் பத்துக்கு பத்து பெட்ரூம். ஸோ இங்கே இந்த குபேரமூலை பெட்ரூம்க்கு உங்களுக்கு ஆர்சிசி லேப் ப்ரொவைட் பண்ணப்பட்டு அதோட உங்களுக்கு தெற்கு பக்கமும் ஜன்னலும் கொடுத்து உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப நீட்டாக அட்ராக்டிவாக நல்லாவே இருக்குது. ஸோ இந்த நான் வீட்டை நீங்கள் எப்படி அந்த கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபேக்டரி ரிவ்யூவை நீங்களை பாருங்கள். அவருக்கு எல்லாம் சொன்னப்பட்டபடியே பண்ணப்பட்டிருக்கான்றதையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ப்ராஜெக்டும் நம்ம அடுத்து பண்ணி கொடுக்கலாம். ஸோ இங்கே அட்டாச்சு பாத் அஞ்சுக்கு ஆறு. ஸோ இதோட இது corner wash basin, soap stand, towel rods, உங்களுக்கு டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப் டு ரூஃப் வரைக்கும் லே பண்ணிக்கிறதுல க்ளீனிங் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த அட்டாச்சு பாத் உங்களுக்கு டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளாசி ஃபினிஷில் கொடுக்கறதால கிளிட்டரிங் எஃபெக்ட் இருக்கு. ஸோ கலரும் நல்லா எஃபெக்டிவாக பிரைட்னஸாக இருக்குது. மேற்கு பக்கம் ஜன்னல் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அது ரைட் ரூஃபர் கிளாஸ் தெரியாத மாதிரி வெளிச்சம் மட்டும்தான் வரும், யாரும் பார்க்க முடியாது. ஸோ பார்க்க நல்ல பிரைட்னஸ் குட். இப்போ நம்ம அப்படியே நம்ம பெட்டுக்கு வந்திருக்கோம். குபேரமூலை பெட்ரூம்ல இப்போ நம்ம ஹாலுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இப்போ ஹால்லேருந்து நம்ம தேர்ட் ஆக்சஸ் மேலே duplex டைப்ன்றதால ஸோ நம்ம ஸ்டெப் இன் பண்ணியிருக்கோம். இதில் கிரானைட் கொடுக்கப்பட்டிருக்கு. Three nought four S S rods உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கு. மேலேருந்து பார்க்கும்போது வியூ ரொம்ப அழகாகவே இருக்குது. ஒன் சைட் கலர் பேலட் கொடுக்கப்பட்ட colours. So one side brightness, so நல்லாவே இருக்குது மீடியம் கிரே டோனில். ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம மேலே மாடிக்கு போகிறோம். ஸோ மாடியில் சேம் சைஸ் உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறு ஹால். ஃப்ளோருக்கு உங்களுக்கு சாண்டல் வுட் டைப்பில் ஒரு டைல்ஸ் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா இதோட வியூ பதினாறுக்கு பதினாறுலேருந்து இங்கேயே மேலே நமக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்குது. So second bedroom, third bedroom நமக்கு மாடியில் இருக்குது. இதோட ஹாலோட இதுவும் இது கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்க்கு பண்ணப்பட்ட ஒரு பெயிண்ட்ஸ். மேற்கு பக்கம் ஜன்னல், ஸோ கிழக்கு பக்கமும் உங்களுக்கு ஜன்னல் இருக்குது. ஸோ இங்கே ஹால்ல இருந்து நம்ம ஆக்சஸ் மொத்தம் மூணு ஆக்சஸ் இருக்குது. ஒவ்வொரு ஆக்சஸாக பார்ப்போம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஆக்சஸ் நமக்கு சவுத் வெஸ்ட் குபேர மூலையில் இருக்கிற ஒரு ஆக்சஸை நம்ம என்ட்ராவோம்.
ஸோ அந்த வீடு பார்த்தீங்கன்னா பாருங்கள், மேலேயும் எவ்வளோ பிரைட்டாக இருக்குங்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். வீடுங்கிறது எப்பவுமே இருட்டாக இருக்கவே கூடாது, ரொம்ப பிரைட்டாக இருக்கணும். பிரைட்னஸ் நல்லா எப்பவுமே என்ட்ரு ஆகிட்டே இருக்கணும், வெளிச்சம் வந்து போயிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் வீட்டோட அமைப்பு ரொம்ப நல்லாவே இருக்கும். நம்ம குடியிருக்கும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு எப்போவுமே கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆக்சஸ் உள்ள போயிருக்கோம். சவுத் வெஸ்ட் செகண்ட் பெட்ரூம். இது ரெண்டாவது பெட்ரூமும் குபேர மூலையில், கீழே ஒரு குபேர மூலை பெட்ரூம், மேலேயும் ஒரு குபேர மூலையில் பெட்ரூம். ஸோ இங்கே செல்ஃப்க்கும் உங்களுக்கு வார்ட்ரோப் செட் பண்ணப்பட்டிருக்கு, ஆர்சிசி லேப் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜன்னல் பார்த்தீங்கன்னா மேற்கு தெற்கு ரெண்டு பக்கமும் ஜன்னல் இருக்கு. பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லாவே என்ட்ரு ஆகுது. ஸோ வென்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு செல்ஃப் கபோர்ட்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி வார்ட்ரோப் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. மேற்கு பக்கம் உங்களுக்கு ஆர்சிசி லேப்ட். ஸோ வெயிட் கொடுக்கணும் ஜென்ரலாகவே மேற்கு பக்கம் அக்கார்டிங் டு அது வாஸ்துப்படி. ஸோ ஒன் சைடு இதுவும் பெயிண்ட்ஸ் உங்களுக்கு க்ரீன் ஃப்ளோரசன் க்ரீனோட கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இதோட அட்டாச் பாத்குள்ளே இப்போ போவோம். ஸோ இந்த bedroom second bedroom attach bath. அவுட்டர்லேயும் நமக்கு பார்த்துருக்கோம் ஒரு பாத்ரூம். ஸோ இந்த பாத்ரூமும் உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளா கிளாசட் கொடுக்கப்பட்டிருக்கு. Soap stand, towel rods, corner wash basins, shower points எல்லாமே சானிடரி ஃபிட்டிங்ஸ்க்கு அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பதினாறுக்கு பத்து. ஸோ இது கொஞ்சம் பெரிய பெட்ரூம் தான். வால் மிக்சர்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு tiles up to the roof வரைக்கும் லே பண்ணியிருக்கிறதால க்ளீனிங் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபர்தர் மோர் நமக்கு பெயிண்டிங் ஒர்க்கும் தேவைப்படாது. ஃபுல்லாகவே டைல்ஸ் நம்ம கொடுத்து நம்ம க்ளீனாக நம்ம வச்சுக்கிறதும் ஈஸி, டபுள் பர்பஸ். இப்போ நம்ம ஹால்கே வந்திருக்கிறோம். ஹாலில் இருக்கிற நம்ம செகண்ட் ஆக்சஸ்க்குள்ளே போக போகிறோம். ஸோ இந்த ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாவது பெட்ரூம்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் எப்படி இருக்குது பாருங்க. கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் ரெண்டு பக்கமும் இருக்கிற ஜன்னலில் வேற வெளிச்சங்கள் பாருங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்ஜினியர் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பார், பிரைட்னஸ் ரொம்ப முக்கியம். ஸோ இங்கேயும் எல்லா ரூமுக்கும் உங்களுக்கு வார்ட்ரோப், உங்களுக்கு செல்ஃப் கபோர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி செவன் லேக்ஸ் இந்த வீடு. உங்களுக்கு எந்த அளவுக்கு அஃபோர்டபுள் இல்லை, என்னால் அவ்வளோ தூரம் பண்ண முடியாது, மீடியம் பட்ஜெட்டில் பண்ணணும் இல்லை லோ பட்ஜெட்டில் பண்ணணும் அப்படின்னாலும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கே டபுள் பெட்ரூம் கிச்சன் போர்ட்டிகோடவும் பண்ணி தரலாம். அதில் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து பண்ணும்போது ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டும் ரொம்ப லோவாக இருக்கும், உங்கள் கண்ணாலே பார்த்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா தேர்ட் பெட்ரூம். இது வந்து தேர்ட் பெட்ரூம் இருபதுக்கு பத்து, இதோட அட்டாச்சு அஞ்சரைக்கு நாலரை. ஸோ இங்கேயும் அதே போல் soap stand, towel rod, shower points எல்லாமே கொடுக்கப்பட்ட அனைத்து சானிடரி ஃபிட்டிங்ஸும் எல்லா இதுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பாருங்க, பிரைட்னஸ் எவ்வளோ மீட் ஆகுங்கிறத பாருங்க. இப்போ நம்ம தேர்ட் பெட்ரூம் இருபதுக்கு பத்துங்கிற ஒரு பெரிய பெட்ரூம் பார்த்துருக்கோம். பெட்ரூம்ல இருந்து பார்க்கும்போது இந்த ஹாலோட இதையும் பாருங்க, எல்லா இடத்துலையும் பிரைட்னஸ் தாங்க நல்லா வருது. ஸோ நான் சொன்ன மாதிரி ரொம்ப நல்ல விஷயம். கிழக்கு பக்கமும் ஒரு டோர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கிழக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பால்கனி, வடக்கு பக்கமும் ஒரு பால்கனி, கிழக்கு பக்கமும் ஒரு பால்கனி, ரெண்டு பால்கனி கொடுக்கப்பட்டிருக்கு. ஏரியா எவ்வளோ டெவலப் ஆயிருக்குன்றது மட்டும் பாருங்க. மண் இங்கிருந்தே தெரியுதா? செம்மண் பூமி உங்களுக்கு கலர். தண்ணி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஐம்பது அடியில இங்கே போர்வெல் வந்துடும். போர்வெல் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாமே ப்ரொவிஷன் சேர்த்து தான் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கிளைண்ட் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாங்க. நீங்கள் பாருங்க. இதே போல் நீங்களும் உங்ககிட்டயும் நான் பேட்டி எடுக்கணும். உங்களோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் எல்லா பட்ஜெட்லையும் பண்ணி கொடுக்கலாம். அதில் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் கம்மியாகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் கண்ணாலே உங்களுக்கு உங்களோட பில்டிங்கை you can visit the entire building from the beginning itself. ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு என்ன what are the material has been used for your ஹவுசஸ்ன்றதையும் பார்த்துக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் ரொம்ப ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுக்கு பண்ணுறதால அதுவும் குறையும். ஸோ இங்கேருந்து நம்ம பார்க்குறோம், மேலேருந்து பார்க்கும்போது ஒரு ஹால் பதினாறுக்கு பதினாறு நல்ல பிக்கெஸ்ட் ஒரு வியூ, நல்ல ஒரு பிரைட்னஸ். இங்கே ஹேண்ட் ரெயில்ஸ் எல்லாம் S S three nought four S S rods. இப்போ நம்ம மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர்கோலா கட் டிசைனோடு இருக்குது. ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குது. மயில் க்ரீன் இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது pergola not only for beautiful, இது வந்து ஒரு லைட்டை ஸ்கே உங்களுக்கு லைட் அண்டு வெயில் எல்லாத்தையும் உங்களுக்கு ஸ்கேட்டர் பண்ணி உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணி பில்டிங்க்கு கொடுக்கும். ஸோ இங்கே ஒரு நல்ல ஒரு ஷோஃபா மாதிரி போட்டு உட்காந்து சிட்டிங் பொசிஷனில் நல்லா ஹாயாகவும் இருக்கலாம். பாருங்கள், இங்கே மேலேருந்து பார்க்கும்போது உங்களுடைய ஏரியா எவ்வளோ டெவலப்பான ஏரியாவில் இதை கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பைப் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் சுப்ரீம், இதெல்லாமே ஜூம் பண்ணி பாருங்கள் தெரியும் சுப்ரீமோட பிராண்ட்ஸ். ஸோ ரெண்டு டேங்கும் உங்களுக்கு நல்ல தண்ணி, உப்பு தண்ணிக்கான போர்வெல் லைன்ஸ் உங்களுக்கு உள்ளே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பாருங்கள், ஒரு மனநிறைவோடு வந்திருக்கும். அட் the same time இந்த வீட்டோடைய கிரகப்பிரவேசத்தில் நம்ம கிளைண்ட்டு அவங்களுக்கு சொன்ன மாதிரி சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாங்களாங்கிற வீடியோஸும் நீங்கள் பாருங்கள். வணக்கம் கிருபாசங்கர் சார், இந்திரா மேடம். இன்னைக்கு கிரகப்பிரவேசம் உங்களை கிரீன் ஹோம் சேனல் பார்த்து நீங்கள் வீடு வேணும்னு வந்திருந்தீங்க. உங்களுக்கு கனெக்ட் பண்ண இந்த பில்டர் எப்படி பண்ணி கொடுத்தாரு, உங்களுக்கு குவாலிட்டியாக பண்ணாரா, சொன்ன மெட்டீரியல் கொடுக்கப்பட்டதா, நீங்கள் கேட்ட கஸ்டமைசேஷன்லாம் நல்லா பண்ணி கொடுத்தாங்களாங்கிறது உங்களோட வியூவை சொல்லுங்கள். நீங்கள் கேட்ட கஸ்டமைசேஷன்லாம் ஃப்ளெக்சிபிளாக பில்டர் பண்ணி கொடுத்தாரா? ஏன்னா எனக்கு சிட்டிக்குள்ளே வேணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்க. உங்களுக்கு பையனோட படிப்புக்கு எஜுகேஷன்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்யூச்சரில் வேணும் சார் அப்படின்னு தான் நானும் சொல்லியிருந்தேன். சிபிஎஸ்சி ஸ்கூல் இங்கே பக்கத்துலேயே இருக்குது சார், இதை லொக்கேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு ஹோம் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ என்டையர் ஃபீட்பேக் கொடுங்க. உங்களோட நிறை குறை எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்கள். அது green Homes கஸ்டமருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலி சுற்றி எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இப்போ நாங்கள் ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் தான் ரெண்ட் குடியிருந்தோம் ஒண்டிப்புதூரில். ஸோ ஆல்மோஸ்ட் எனக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரில. Same facilities, water facilities, so எல்லாமே பெட்டராக தான் இருக்குது. ஸோ ஏரியாவும் காமாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஒரு நல்ல buy. So thanks to Green Homes. இவர் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணார் எங்களுக்கு. So thank you.
Kiruba Shankar sir, உங்களுக்கு பாத்தீங்கன்னா கஸ்டமைசேஷன் உங்களுக்கு வெளியில போர்ட்டிகோ கொஞ்சம் பெருசா எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. ஆஹ் வெளியில பாத்ரூம் ஒன்று அடிஷ்னலா எக்ஸ்ட்ரா வேணும், வெளியில அவுட் பாத்ரூம் வேணும்னு சொல்லியிருந்தீங்க. ஆஹ் உள்ள பெயிண்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும். ஆஹ் உள்ளேயும் ஃபோர்த் மாடிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாசட் வேணாம், இந்தியன் வேணும்னு ஒன்று சொல்லியிருந்தீங்க. இந்த நாலு விஷயத்தையும் பில்டர் உங்களுக்கு நல்லா பண்ணி கொடுத்தாரா?
ஆ கண்டிப்பாக. ஸோ சொன்ன ஒரு டென் டேஸில் எல்லா வேலைகளுமே முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோமோ அதை விட பெட்டராகவே நல்லாவே இருந்துச்சு. ஸோ அந்த கார்னரை அட்ஜஸ்ட் பண்ணது, ஸோ டாய்லெட் மாற்றினது, வெளியில டாய்லெட் போட்டு கொடுத்தது எல்லாமே நைஸாக. ஸோ
ஆஹ் உங்களுக்கு எல்லாமே பிளெக்சிபிளா இருந்தாரா பில்டர்? நீங்க கேட்ட எல்லா ரெக்குயர்மெண்ட்ஸும் பிளெக்சிபிளா பண்ணி கொடுத்தாங்களா? ஆஹ் இந்திரா மேடம், கிருபா சங்கர் சார், ரெண்டு பேரும் சொல்லுங்க.
கண்டிப்பா எல்லாமே நேற்று வரைக்கும் என்னென்ன கேட்டிருந்தோமோ ஸோ எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. ஈவன் நேற்று அந்த பப்ளிக் அந்த இதில் வாட்டர் கனெக்ஷன்ல பிரச்சனை வெளியில இது பண்ணிட்டாங்க. ஸோ அது வரைக்கும் நேற்று வரைக்கும் பில்டர்ஸ் எல்லாமே ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ சாமியார் பூஜை பண்ணுறது எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க.
I know that sir. அது உ- உங்க மூலியமா மத்த green Homes கஸ்டமர் கிளைண்ட்ஸ்க்கும் அவங்களுக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான், ஆஹ் உங்களோட மகிழ்ச்சி மத்தவங்களுக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான். பட் ரொம்ப நியர்பை, ஒரு பாலத்தோட நியர்பைலயே உங்களுக்கு கோர் சிட்டில கிடைச்சிருக்கு. Irugur கார்பரேஷன் ஆயிடுச்சு நீங்க வந்த நேரம். ஸோ எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும் நம்புறோம். அடுத்த கிளைண்ட்டுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கிரக பிரவேசத்துல ரொம்ப டயர்டா இருக்கிறீங்க, தூங்கவே இல்லைன்னு சொன்னீங்க நேத்து. இந்திரா மேடம், ரெஸ்ட் எடுங்க. ரிலேட்டிவ்ஸ் நிறைய வந்திருக்கிறாங்க. ரொம்ப நன்றி. Thank you.
Thank you bro.
Thank you.
Thank you, thank you bro.
Indira madam, Kiruba Shankar sir, உங்களுக்கு green Homes சார்பாக கிளைண்ட்க்கு ஒரு கோல்டு காயின் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த கிரகப்பிரவேச அன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியாக தங்கத்துல வந்து உங்களுக்கு மென்மேலும் பெருகணும், உங்களோட மகிழ்ச்சியும் பெருகணுன்றதுக்காக இந்த கோல்டு காயின் கொடுக்குறோம். அன்பா இதை ஏற்றுக்கொள்ளுங்க.
Thank you.
Thanks bro. Thank you, thank you brother. Totally unexpected.
Thank you so much.
அதுவும் அட்சய திருதி அன்னைக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி. Thank you.
Thank you. Thank you.
Okay madam, thank you.
So ninety percent கம்ப்ளீட்டான ஹவுஸும் பாருங்கள். அது உங்களுக்கு டைல்ஸ், பெயிண்ட்ஸ் எதாவது நீங்கள் செலக்ட் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட்டி கொடுக்குறதாலும் கட்டித்தரலாம். ஸோ சீக்கிரம் green Home சேனலை நீங்கள் கால் பண்ணுங்கள். இதுவரை green Home சேனலை பார்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்களோட தேவைக்கேற்ற பொருள் வீட்டை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள்.